ஹலோ மக்களே, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான நார்த்தங்காய் சாதம் வந்துட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நார்த்தங்காயை கட் பண்ணி லெமன் சாதத்துக்கு சாறு எடுப்போம்ல, அது மாதிரி வந்துட்டு சாறு எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும் நார்த்தங்காய் சாதம் பண்ணுறதுக்கு. மிச்சதை வந்துட்டு கட் பண்ணி நாங்கள் ஊறுகாய் போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வந்துட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா குலுக்கி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்துட்டு இதை ஊற வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஊறுகாய் செய்யலாம். இப்போ வந்துட்டு நார்த்தங்காய் சாதம் வந்து செய்யலாம். ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்க்குறோம். கடலெண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அப்புறமா வந்துட்டு ஒரு கைப்பிடி கடலை, மூணு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நார்த்தங்காய் ஜூஸையும் இதோட சேர்த்து தாளிச்சிடுறோம். இதுக்கப்புறமா சூடான சாதத்தை போட்டு கிளறி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான நார்த்தங்காய் சாதம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாதம் மாதிரியே இருக்கும், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் பாப்பா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர்.